அனைவருக்கும் வணக்கம். இன்றைய புத்தகம் தோழர் ஷேகா அவர்கள் எழுதிய பூமிக்கு யார் சொந்தம். ஒரு அற்புதமான ஒரு கட்டுரை தொகுப்பு. ஒரு பதிமூன்று கட்டுரைகள் இதில் இருக்குது. நண்பர் ஷேகா அவர்கள், சென்னிமலை கார்த்தி அவர்கள் ஒரு தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருக்கார். இவர்கிட்ட நம்ம பார்க்குற விஷயம்னா, அவரோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் பார்க்குற விஷயம்னா, is a movie lover, world cinemas. At the same time அவர் ஒரு ஒரேஷியஸ் ரீடர். அவர் பதிவிடுற அத்தனை புத்தகங்களையும் தேடி போய் வாசிக்கலாம். அவர் அந்த ஒரு ஒரு சினிமா ஆகட்டும், ஒரு நல்ல விஷயமாகட்டும், அதை வந்து வாசித்து வைக்காமல் என்ன பண்ணுறாருன்னா எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிடுறாரு மக்கள்கிட்ட. ஸோ இது வந்து it's it's something amazing. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்த நாலு பேர்கிட்ட ஷேர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். இவர் அது மட்டும் இல்லாமல் அறிவியல் இயக்க செயல்பாட்டாளர், ஈரோடோட அறிவியல் இயக்க செயற்பாட்டாளர். இயற்கை சார் விஷயங்களை பற்றி ரொம்ப இன்டென்சிவாக படிக்கிறாரு. அவரோட ஸ்டேட்டஸ் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அவர் இயற்கை மேலே வச்சிருக்கிற அந்த லவ் அப்படிங்கிறது ரொம்ப தெரியும். இந்த புத்தகம் வந்து ஒரு பதிமூன்று கட்டுரைகள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எழுதியிருக்கார். இந்த கட்டுரைகளை வந்து நல்லா ரிசர்ச் பண்ணி இன்டென்ஸாக இன்டெப்த்தாக போய் அதை அப்படியே அந்த மிக்சர் எல்லாத்தையும் எடுத்து அதை வாசிக்கிற வாசகர்களுக்கு எவ்வளோ எளிமையாக கொடுக்க முடியுமோ அந் அந்த அளவில் கொடுத்துருக்காரு. இதில் ஒரு பியூட்டி என்னென்னா, அவரோட பதிவு, அவரோட கட்டுரைகளாகட்டும், அவர் போடுற பதிவாகட்டும், இந்த பியூட்டி என்னென்னா, நீங்கள் அதை அந்த வாசிப்பே வந்து ஒரு ஹோலிஸ்டிக்காக இருக்கும். அட் the same time நீங்கள் அதை பற்றி மற்ற விஷயங்களை வாசிக்க உங்களை இன்டியூஸ் பண்ணும், உங்களை தூண்டி விடும். அந்த அப்படி தான் இதோட அனைத்து கட்டுரைகளும் அப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் கட்டுரை வந்து லீசா ரேப்பபோர்ட் அப்படிங்கிற ஒரு ப்ரைமட்டாலஜிஸ்ட், அவங்க வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. அந்த விஷயம் என்ன அப்படின்னா, கோல்டன் லயான் தமேரன் அப்படிங்கிற ஒரு ப்ரைமேட். அந்த ப்ரைமேட், அந்த மங்கி வந்து என்ன பண்ணுன்னா, ப்ரேயை வந்து எடுக்கும் மரத்துக்கடியிலேருந்து. அதை எடுக்கிறப்போ, அதோட உணவை எடுக்கிறப்போ, அது ஓகே அந்த மரத்துக்கடியில் ஏதோ ஒரு உணவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சவுண்டு பண்ணி அதோட குட்டியை கூப்பிடும். குட்டியை கூப்பிட்டு அந்த குட்டியை எடுக்க சொல்லும். You know there is a kind of a teaching happening. So இந்த டீச்சிங் வந்து தலைப்பே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வச்சுருக்காரு. ஏனைய விலங்குகளும் கற்பித்தல் பணியில் ஈடுபண்டு ஈடுபடுகின்றனவா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார். முதல் கட்டுரை அப்படி தான் ஆரம்பிக்குது. ஸோ இதை இதை வாசிக்கிறப்போ நீங்கள் அந்த கோல்டன் லயோன் டெமாரின் மட்டும் இல்லாமல் மற்ற எந்தெந்த விலங்குகள் அந்த டீச்சிங் பிஹேவியர் அந்த அனிமல்ஸ்க்கு எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு ஆர்வத்தை க்ரியேட் பண்ணி அந்த இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கிரிப்பிங்காக ஆரம்பிக்கிறாரு இந்த கட்டுரையை. இதற்கு பிறகான கட்டுரைகளை வந்து நிறைய விஷயங்கள் இன்னும் இது சீட்டா நம்ம இந்தியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, நம்ம அதோட ஸ்டாப் பண்ணிட்டோம். அந்த சீட்டா என்ன ஆச்சு, அந்த சீ இந்தியாவில் இருக்கிறது வந்து லெப்பர்ட்ஸ், அந்த லெப்பர்ட்ஸுக்கும் சீட்டாக்கும் You know இருக்கிற டிஃப்ரென்ஸு, அதோட ஹேபிட்டேட்டு, நமக்கு தெரியாத பல விஷயங்களை அங்கங்கே அழகழகாக வந்து பிக்சர்ஸ் கூட கொடுத்துருக்காரு டு கிளாரிஃபை. நம்ம இதை வாசிக்கிறப்போ அதுலேயும் ஸ்டாப் பண்ணாமல் அதை பற்றி வேறு என்ன விஷயங்கள் இருக்குன்னு நம்ம வாசிக்கவும் தூண்டிடுறாரு. Something amazing, something great. பருவநிலை மாற்றத்துக்கு யார் காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு. அதில் வந்து கென்யாவில் இருக்கிற அந்த அம்போசலி நேஷ்னல் பார்க், அதில் வந்து ஒரு ஃபெமைன், ஒரு ட்ரவுட்டில் வந்து நிறைய அனிமல்ஸ் வந்து செத்துருது. ஸோ இதற்கான காரணம் என்ன, இதை நம்ம அந்த அந்த நேஷ்னல் பார்க்கு என்ன செஞ்சிச்சு, ஸோ ஆல் those things வந்து ரொம்ப இன்டெப்த்தாக கொடுக்குறாரு. எயிட்டீன் ஹண்ட்ரட் வரைக்கும் பேசஞ்சர் பீஜன் அப்படிங்கிற ஒரு பேர்டு வந்து பில்லியன்ஸில் இருக்கு, பில்லியன்ஸில் இருந்துச்சு. அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸோட வானத்தையே வந்து இருட்டாக்கிரும் அந்த அளவுக்கு வந்து இந்த பேசஞ்சர் பீஜன்ஸுங்கிறது இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. But then it is it is become a very very popular. அந்த அளவுக்கு பேசஞ்சர் பீஜன் இருந்துச்சு. And at the same time அது ஒரு சீப் ஃபுட்டாக மாறி ஒரு கமர்ஷியல் ஹண்டர்ஸ் வந்து அதை வாஸ்ட் நம்பரில் கொன்னாங்க. அது அப்படியே வந்து கிராஜுவலாக டிமினிஷ் ஆகிட்டே வந்துச்சு. லாஸ்ட்டாக ஒரு பேசஞ்சர் பீஜான் இருந்துச்சு, அதோட பேர் கூட மார்த்தா. அது வந்து நைன்டீன் ஃபோர்டீனில் வந்து இறந்துருச்சு. So it become extinct. So இந்த மாதிரி எக்ஸ்டிங்க்டான நிறைய நிறைய ஸ்பீசிஸ் இருக்குது. ஆயிரத்தி நைன்டி சிக்ஸ்டீன் நைன்டீனில் வந்து டோடோ பேர்டு முடிஞ்சு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்து ஹவாய் சாஃப் ஃப்ளவர் அப்படிங்கிற அந்த அந்த இனமும் வந்து இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இந்த இந்த லிஸ்ட் எல்லாத்தையும் சொல்லிட்டே வர்றாரு. அந்த the survival of the fittest அப்படிம்போம் இல்லையா, நம்ம ஹோமோசேப்பியன்ஸ் இல்லாமல் மற்ற ஹோமோ நியாண்டர்தல்ஸ். ஸோ இதில் நிறைய, அதாவது ஒரு பக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு one twenty one twenty three பேஜஸில் வந்து அவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காரு. நம்மளை வந்து நிறைய விஷயங்கள் அந்த நிறைய விஷயங்களை தே கிட்ட தேட போக வைக்கிறார். So that is the beauty of Shekha. இதில் வந்து வெஸ்டீஜியல் ஆர்கன்ஸ், தேவையில்லாத உறுப்புகள், அதை பற்றி ஒரு கட்டுரை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நமக்கு அனைவருக்குமே தெரியும் பிளாஸ்டிக் எவ்வளோ மோசம். அந்த how to avoid plastic, stop பிளாஸ்டிக்ஸான நிறைய கேம்பெயின் வந்து பார்த்துட்ருக்கோம். நம்மளும் வந்து அந்த கேம்பெயின் பண்ணிகிட்ருக்கோம். அட் the same time அந்த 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 பிளாஸ்டிக் டிசாஸ்டர் வந்து இன்னும் இன்டெப்த்தாக போய் அதில் இருக்கிற அந்த அரசியல் and what will happen in the future, இது இதே மாதிரி ஒரு நிலை வந்து கண்டினியூ ஆச்சுன்னா அதை வந்து ஒரு ஒரு கட்டுரையில் கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு கட்டுரையும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையிலேயே நம்ம நின்று விடாமல் அதை நம்மளை வந்து அவர் முற்றுப்புள்ளி வச்சு முடிச்சிருந்தாலும் நம்ம அதை அதற்கடுத்து என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்மளை வந்து <clears throat> induce பண்ணிட்டு போயிடுறாரு. So we will keep exploring and reading. David Attenborough வந்து ஒரு சீனியர் மேனேஜர் பிபிசியில். Is a biologist and is a natural historian and a writer. The same time வந்து ரிச்சர்ட் டாக்கின்ஸுங்கிறவர் வந்து is a evolutionary biologist and zoologist and author, நிறைய எழுதியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கான ஒரு இன்டர்வியூ அதில் வந்து பியூட்டிஃபுல்லாக டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருக்காரு. அந்த இன்டர்வியூ வாசிக்கிறப்போ நம்ம அந்த ரிச்சர்ட் டாக்கின்ஸ் யார் அண்ட் டேவிட் அட்டன்பர்க் யார், அவங்களோட ஒர்க்ஸ் என்ன, அதை அதை நோக்கி நம்மளை தேட வைக்குது இந்த இன்டர்வியூ. இவர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிற விதம் அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் கார்ல் மார்க்ஸ் ஏங்கிள்ஸ் வரிசையில் டார்வின் அப்படிங்கிறது ரொம்ப நெருக்கமாக இருக்குது. ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் வந்து ஆயிரத்தி தௌசண்ட் டூ ஃபிஃப்டி காப்பீஸ் அந்த ஃபஸ்ட் எடிஷன் வந்து பிரிண்ட் ஆகிருக்கு. ஒரே நாளில் வந்து முடிஞ்சிருது. ஒரு மூணு வாரத்துக்கு அப்புறம் கார்ல் மார்க்ஸ் வந்து டார்வினுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு, ஒரு மெசேஜ் போடுறாரு. It is absolutely splendid அப்படிங்கிறாரு. இந்த கட்டுரையும் வந்து it is absolutely splendid. ஷேகா என்ன பண்ணுறாருன்னா நம்மளை வந்து கார்ல் மார்க்ஸ் பக்கமும், ஏன் கார்ல் மார்க்ஸ் வந்து டார்வினுக்கு இந்த கடிதத்தை எழுதுறாரு, டார்வினோட ஆரிஜின் ஆஃப் ஸ்பைசஸில் ஸ்பீசிஸில் வந்து என்ன இருக்குது, அந்த ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸை நம்ம வாசித்திருந்தாலும் மறுவாசிப்புக்கு வந்து அந்த புத்தகத்தை எடுத்து வாசிக்கலாமுங்கிற ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டுறார். ஸோ இந்த மாதிரி nature, plastic pollution, origin of species இதெல்லாத்தையும் வாசிச்சே வந்தீங்கன்னா திடீர்னு என்ன பண்ணுறாருன்னா வரீதியா கான்ஸ்டன்டைன் அப்படிங்கிற ஒரு தமிழ் எழுத்தாளர், கடல் கடல் சார்ந்த விஷயங்களை பற்றி எழுதுகிறவர், அவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறாரு. யார் இந்த வரீதியா கான்ஸ்டன்டைன், அவர் எழுதிய புத்தகங்கள் வந்து அப்படி என்ன அந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு அந்த புத்தக அந்த அந்த புக்ஸில் எல்லாம் அந்த புத்தகத்தை எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக அந்த ஆத்தரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறாரு. கடைசியில் வந்து அவரோட நூல்கள் வந்து என்னென்ன புத்தகம் எழுதியிருக்காரு அப்படின்னு ஸோ பட்டியலிட்டிருக்காரு. ஸோ இந்த நூல்களோட பட்டியலை பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரைட்டர், அதாவது ஒரு ரைட்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது பண்ணுறதுங்கிறது it's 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 quite easy. நீங்கள் எப்படியோ இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அந்த இன்ட்ரடியூஸ் பண்ணி வாச வாசகர்களை வந்து அந்த ரைட்டர்ஸோட புக்ஸை வாங்க வைக்கிறதுன்னு இருக்கு இல்லையா, that is something great. That is there in his writing. அந்த ரைட்டிங்கில் வந்து அது இருக்குது. ஒரு ஆத்தரை பற்றி படிக்கிறோம், அவரோட புக்ஸை பட்டியலிடுறாரு. ஆனால் நம்ம அதை பட்டியலை மட்டும் ஸ்டாப் பண்ணாமல் என்ன பண்ணுறோன்னா, என்ன இந்த புத்தகம் இந்த ஆத்தர்ஸ் பற்றி இதை படித்தோடனே வரிதியா கான்ஸ்டன்டைன் யாருன்னு சொல்லி ஒரு ப்ரௌஸ் பண்ணி பார்த்தேன். சக கலீக்ஸ் கிட்ட கேட்டேன், நிறைய பேர் புத்தகமும் இருக்குன்னு சொன்னாங்க. ஐ பாட் அ புக்கு, கண்டிப்பாக அவரை வாசிக்கலாம், அவருடைய அத்தனை எழுத்துக்களையும் வாசிக்கணும், அதில் என்ன இருக்குன்னு பார்க்கணும், அதை ஒரு நாலு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வந்து கொண்டு வந்துடுறாரு. கடைசியான கட்டுரையில் வந்து அலெக்சாண்டர் வோன் ஹம்போல்ட் அப்படிங்கிறவரை பற்றி எழுதுறாரு. ஒரு வரியில் சொல்லணுன்னா, He tries to expl explain the world. உலகம் என்னங்கிறத வந்து அலெக்சாண்டர் வோன் என்போட் வந்து சொல்ல விரும்புகிறார். அதை அதை மட்டும் சொல்கிறது இல்லை, யார் யார் அந்த இடத்துக்கு போயிருக்க மாட்டாங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் வந்து அவர் போகிறார். போய் is trying to tell about the world. So இந்த புத்தகத்தின் வாசித்து முடித்த பிறகு இதை அப்படியே there is no end to this book. ஒரு முற்றுப்புள்ளி கிடையாது. It's like ஒரு புள்ளிக்கு அப்புறம் புள்ளி அப்படியே கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. நீங்கள் வாசித்த பிறகு இந்த இங்கே இருக்கிற அத்தனை விஷயங்களும் உங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து அதை பற்றி தேடுவீங்க. நிறைய விஷயங்கள் வந்து you will take. It's like ஒரு ஒரு புத்தகத்துக்குள்ளே பல நூறு புத்தகங்கள் ஒளிந்திருக்குன்னு சொல்லலாம் இல்லையா, ஒரு கட்டுரைக்குள்ளே. அந்த மாதிரி ஒரு பொக்கிஷம் இது. இதை வந்து நீங்கள் you can gift to somebody. கல்லூரியிலும் பள்ளிகளிலும் படிக்கிற மாணவர்களிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். இந்த கட்டுரைகள் பலதை வந்து கல்லூரியிலும் கூட ஒரு காலேஜில் கூட ஒரு சப்ஜெக்டில் வந்து கொண்டு வரலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய புத்தகம் பூமிக்கு யார் சொந்தம், ஷேகா அவர்கள்.